ஏங்க இங்கே வருங்க, நான் சொன்னதெல்லாம் நீங்கள் நம்புனீங்களா நம்பலையா எனக்கு தெரியாது. ஆனாலும் திரும்ப உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான விஷயமா சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேட்டுக்கோங்க. அதாவது என்னைய மாதிரி பாமரமாக இருக்கிற பொம்பளைய ஊரமே குடும்பம் நடத்துகிற, கஷ்டப்பட்டு குடும்பம் நடத்துகிறவங்க, அன்றாட பொழப்ப நடத்தி குடும்பம் நடத்துகிறவங்களுக்கு பூரா நான் நல்லா இன்னும் ஒரு தடவை திரும்ப சொல்லிக்கிறேன். ஏற்கனவே சொல்லிட்டேன், திரும்பவும் சொல்லிக்கிறேன். கூட்டுறவு பேங்கில் போய் உங்கள் நகை இருந்துச்சுன்னா அடகு வைங்க. உங்கள் ஏரியாவுக்குன்னே கூட்டுறவு இருக்கும், அதில் போய் அடகு வைங்க. தேர்தல் வந்துருச்சு, கண்டிப்பாக தள்ளுபடி ஆகுறோம். உங்களுக்கு நம்பிக்கை படுறதுக்காக நான் எனக்கு போன தேர்தலுக்கு எனக்கு தள்ளுபடியான அந்த சிட்டையை காட்டுறேன். அதை பார்த்துப்புட்டு கலைஞருக்கு ஓட்டு கேட்டு இந்த அம்மா வந்து சிட்டையை காட்டிக்கிட்டு இருக்குன்னு யாரும் சொல்லக்கூடாது. யார் நம்மளுக்கு நல்லது செஞ்சாலும் அவங்களுக்கு ஓட்டு போடுறது நம்ம கடமை. கலைஞர், ஜெயலலிதா அம்மா, விஜய், இவங்கெல்லாம் நான் இவங்கதான் எனக்கு, இவங்கதான் எனக்கு அப்படின்லாம் கிடையாது. நம்மளுக்கு நல்லது செய்கிற எல்லா தலைவர்களும் நல்ல தலைவர்கள். அப்படித்தான் யோசனை பண்ணணும். என்னை காமிக்கிறத வச்சுக்கிட்டு ஓட்டு கேட்டு இந்த பொம்பளை பேசிக்கிட்டு இருக்குன்னு யாரும் கமாண்ட் பண்ணக்கூடாது. ஆமாம் சொல்லிவிட்டேன். இது வந்து மிரட்டலாவா அதட்டலாவா நினைக்காதீங்க. உண்மையாக கமாண்டு பண்ணுங்க. ஆமாம், என்ன நீங்கள் பாட்டு கமாண்ட் பண்ணக்கூடாது. மக்களுடைய நம்பிக்கை தரத்துக்கு தான். அவள் சும்மா சொல்லுது இந்த பொம்பளை சும்மா வாய் பேச்சா எங்கிட்டு தள்ளுபடி ஆகுதுன்னு யாரும் நினைக்கக்கூடாது. இதை பார்த்துட்டு ஒரு 10 பேர் போய் அடகு வச்சு 10 பேர் நகையை திருப்பிட்டோமுக்கான்னு சொன்னாங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க வீட்டில் பூரா நான் போய் சொல்லி கிடைச்சதா அர்த்தம். இந்த பத்தியெல்லாம் பார்த்துக்கோங்க. இது வந்து போன வருஷம். ஐயா தலைகீழ தெரியுமே, கேமராவில் தலைகீழ தெரியும். எவ்வளவு அமௌண்ட்டுன்னு பாருங்க. எங்க இதை தெளிவாக பேக் கேமரா என் மக்கமார் ஊர் அங்கே போயிட்டாங்க. நாத்தனா வீட்டுக்கு எங்கே இருக்கு 50 இந்தா இந்தா இருக்கு பாருங்க அமௌண்ட்டு தெரியுதா? இதுதான் வந்து போன வருஷம் தள்ளுபடியானது. இது தலைகீழ உங்களுக்கு தெரியுது. பேக் கேமரா போட்டு காட்டுறேன். அப்புறம் லைக் பண்ணுங்க. இப்படி போய் எல்லாரும் கூட்டுறவுல வைங்கத்தா வச்சுட்டு நல்லபடியாக திருப்பிக்கோங்க. ஆமாம், நல்லா சொல்கிறேன், அறிவுரை போய் கேளுங்க, அவ்வளவுதான். கேமராவில் தெரியல, அதனால தான் உங்களுக்கு பின்னாடி இருந்தால் கேமராவை எடுத்து காட்டுறேன். இது போன வருஷம் எனக்கு தள்ளுபடியானது. இது என்னோடது மட்டும். எங்கள் அம்மாவோடது வந்து எங்கள் அம்மா கிட்ட இருக்குது. அதை நான் கேட்டிருந்தா 50,000 வட்டியோட 60 65,000 வந்துச்சு பார்த்துக்கோங்க. எனக்கு போன வருஷம் இது தள்ளுபடியானது. சீமாண்டு பேர் இருக்கா, இந்தா கலைஞர் ஐயா இருக்காரா, இப்படித்தான் இப்படி தள்ளுபடியாம தான் 50 பேர் வைங்க. ஆமாம், நான் சொல்கிறத நம்புங்க. இது நம்பிக்கைக்காகத்தான் ஓட்டுக்கு சொல்கிறாருன்னு நினைக்கக்கூடாது.